Bharatiya Janata கட்சியின் எங்களது மாநில தலைவர் மதிப்புக்குரிய திரு அண்ணாமலை அவர்களுடைய 234 தொகுதியினுடைய நடைபயணத்தினுடைய வெற்றி விழாவும் நிறைவு விழாவுமாக பல்லடத்தில் நாளை நடைபெற இருக்கிறது. நாளை மாலையில் அதற்காக பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் அந்த நிறைவு பயணத்தை வந்து நிறைவு செய்வதற்காக வருகை தர உள்ளார்கள். அன்றைய தினமே தமிழகத்தில் தங்கியிருந்து நாளை மறுதினம் தூத்துக்குடி நடைபெறுகின்ற அரசு விழா துறைமுகத்தினுடைய சார்பாகவும் நேஷனல் ஹைவேஸினுடைய சார்பாகவும் ரயில்வே துறையின் சார்பாகவும் குலசேகரப்பட்டினத்தில் நடைபெறுகிற இஸ்ரோ இதனுடைய சார்பாகவும் நடைபெறுகின்ற அரசு விழாவில் பல்வேறு திட்டங்களை அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்துவிட்டு அன்று நாளை மறுநாளே காலை 10:30 மணிக்கெல்லாம் திருநெல்வேலியில் பெல் மைதானத்தில் நடைபெறுகின்ற மிக பிரம்மாண்டமான பொதுக்கூட்ட மேடையில் முதல் பிரச்சாரமாக தண்பொருநை ஆற்று என்று சொல்லப்படுகின்ற தாமிரபரணி ஆற்றங்கரையில் தாமரைக்கு வாக்குகள் கேட்க தரணியெல்லாம் நிகர்பட்ட மாபெரும் தலைவர் நரேந்திர மோடி அவர்கள் நாளை மறுதினம் வர இருக்கிறார்கள். அவள் வருகையை பொதுமக்கள் அனைவரும் வந்து அந்த கூட்டத்தில் சிறப்பித்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்வதோடு பத்திரிகை ஊடக நண்பர்கள் நீங்களும் அதை மக்களுடைய மத்திய அரசு திட்டங்களை மக்களுக்கு தொடர்ந்து சொல்ல வேண்டும் என்று உங்களையும் அன்போடு கேட்டு உங்களையும் அந்த நிகழ்ச்சிக்கு அழைப்பு விடுக்கிறேன். நீங்களும் வர வேண்டும். நன்றி, வணக்கம்.
சார், அன்னைக்கு நாடாளுமன்ற வேட்பாளர்கள் யாருங்கிறத அறிவிப்பாங்களா அன்னைக்கு? இங்க நெல்லைக்கு பொறுத்தவரை நெல்லையில தான்.
திருநெல்வேலியில போட்டியிடுறது மதிப்பிற்குரிய nainar nagendran அறிவிக்க வாய்ப்பு இருக்கா?
ஏற்கனவே 120
இல்லைன்னா முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலில் பேர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
திருநெல்வேலி தொகுதி இடம்பெறுமா? நம்ம வேட்பாளர் பெயர் இடம்பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கா?
உங்களுடைய நல்ல எண்ணத்திற்கு எனது மனமார்ந்த நன்றிகள். திருநெல்வேலி தொகுதியில் எங்களுடைய அகில இந்திய தலைமை, மாநில தலைமை ஏற்கனவே சொன்னது போல நாங்கள் தாமரை சார்பாக வேட்பாளர் நிறுத்த வேண்டும் என்று நாங்கள் சொல்லியிருக்கிறோம். கண்டிப்பாக அதை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு நெல்லை மாவட்டத்தை பொறுத்த மட்டும் இதுவரை எத்தனையோ நாடாளுமன்ற உறுப்பினர்கள், எத்தனையோ கட்சியை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் வந்திருந்தாலும் ஒரு ஆளுகின்ற அரசு இருந்தால்தான் அது மக்களுக்கு அந்த திட்டங்களை செய்து கொடுக்க முடியும். உதாரணமாக தமிழகத்தில் இன்னைக்கு நிறைய திட்டங்கள் பட்ஜெட்டோடு போட்டு பார்த்தா பட்ஜெட்டில் எல்லாம் அவங்க திட்டமாகவே அறிவிச்சுட்டே இருக்கிறாங்க. ஆனால் எல்லாமே மத்திய அரசுடைய திட்டம். அந்த மத்திய அரசுடைய திட்டம் மக்களுக்கு, அதுவும் நம்ம திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதிக்கு இன்னும் நிறைய வேணும்னு சொன்னால் எந்த கட்சி ஆளுங்கட்சியாக வருமோ அந்த கட்சி ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தால் இன்னும் அது நல்ல வாய்ப்பு இருக்குங்கிறது உங்களை எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஆனால் நிச்சயமாக இன்னைக்கு பத்திரிகைகளும் கருத்து கணிப்புகளும் மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி அவர்கள் தான் இந்த நாட்டினுடைய பிரதம அமைச்சராக வருவார்கள் என்பது இன்னைக்கு நிரூபணமாக இருக்கிறது. நிரூபிக்கப் போகிறோம் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே திருநெல்வேலி மாவட்டத்து மக்கள் அனைவரும் இந்த மாவட்டம் இந்த பாராளுமன்ற தொகுதியில் இன்னும் நல பணிகள் நடந்திட, மத்திய அரசு திட்டங்கள் தொடர்ந்திட தாமரைக்கு வாக்களிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்கள் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
சரி, இலக்கு எத்தனை தொகுதி சார் இலக்கு வச்சிருக்கீங்க? ஏற்கனவே 25 முதல்ல அண்ணாமலை அவர்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அது கூடி இருக்கா? இப்போ உள்ள சூழ்நிலைக்கு இப்போ எப்படி இருக்கு?
அதாவது இன்னைக்கு பொறுத்த மட்டும் தமிழகத்தில் ஒரு கருத்து கணிப்பு நிறைய பேர் பழைய இப்போ இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய சார்பாகக்கூடிய பிரசாந்த் குரு, கிஷோர், பிற சுனில் போன்ற எல்லாருமே இன்னைக்கு என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, தமிழ்நாட்டில் பிஜேபி இன்னைக்கு 30% வாக்குகள் மேலே இருக்கு. ஏன்னா பெரிய மாற்றத்தை விரும்புகிறாங்க அப்படிங்கிறதுல ஒரு எல்லாருக்கும் ஒரு மாற்று கருத்து இல்லை. உங்களுக்கே அந்த கருத்து இருக்கு. இப்போ பத்திரிகை நண்பர்களுக்கு நிறைய ஒரு மாற்றம் வேணும்னு தான் நீங்களாம் கூட விரும்புறீங்க. அதனால நிச்சயமாக மும்முனை போட்டியாக இருந்தாலும் சரி, இருமுனை போட்டியாக இருந்தாலும் சரி, அரசு சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் சரி, நிச்சயமாக தமிழகத்தில் ஒரு பெரும்பான்மையான இடங்களை பாரதிய ஜனதா கட்சி இந்த தடவை உறுதியாக கைப்பற்றும்.
இல்ல, பொதுக்கூட்டத்தினுடைய வேலையெல்லாம் முன்னாடி நின்று பாக்குறீங்க.
நேற்றைக்கு
நீங்க தான் அந்த பொதுக்கூட்டத்துக்கு ஒரு வேட்பாளரா அறிவிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனுடைய அடிப்படையில இந்த பணிகளெல்லாம் முன்னின்று பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த பணிகளை நானும் இருந்து பார்க்கிறேனே தவிர எல்லாரும் சேர்ந்து தான் நாங்கள் செய்கிறோம். நானும் இருந்து பார்க்கிறேன். அதில் ஒரு வாய்ப்பு என்னன்னா, பிரதம அமைச்சர் வந்து தூத்துக்குடி பக்கத்திலே வர்றதுனால முதல் இடமாக, அதாவது தாமிரபரணி, தாமரை நாயகர்கள் இங்கே அதிகமாக இருக்கிறாங்க இல்லையா, அதனால தாமரைக்கு ஓட்டு கேட்க தாமிரபரணி ஆற்றங்கரைக்கு நர்மதை ஆற்றங்கரையின் நாயகன் நரேந்திர மோடி அவர்கள் வருகிறார்கள்.
தூத்துக்குடியில நேற்றைக்கு நடந்த பொதுக்கூட்டத்துல கூட தொடர்ந்து வந்து பாரதிய ஜனதா கட்சியை மறைமுகமாக, நேரடியாக சொல்லாட்டா கூட நிர்மலா சீதாராமன் மறைமுகமா முதலமைச்சர் விமர்சிக்கிறார்.
இல்ல, அந்த
எதை காட்டுதுன்னு நினைக்கிறீங்க?
யார் எந்த முதலமைச்சர் சொல்லுங்க?
நேற்றைக்கு தமிழக முதலமைச்சர் அரசு விழாவில் ஒரு பைசா கூட மத்திய அரசு தரல, வந்து பார்த்துட்டு போனாங்க.
ஆமாம்,
அப்புறம் அவங்க இது இருந்தா சாதிச்சு நீங்க உங்களுக்கு உங்களால உங்களுக்கு முடிஞ்சா சாதிச்சுக்கிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை பெயரை சொல்லாம பதவியை சொல்லாம அது வந்து நீங்க வாக்கு கேட்க போறோங்கிற அந்த மக்கள்கிட்ட வாக்கு கேட்க போறோங்கிற நிலை இருக்கக்கூடிய சூழல்ல கூட அப்படி பேசுறாங்க.
அதாவது என்னன்னா ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கணும். நீங்கள் பட்ஜெட் எல்லாம் பார்த்துருப்பீங்க, இத்தனாயிரம் கோடி திட்டங்கள், மோடி வீடு திட்டம், அவர்கள் இன்னைக்கு போட்ட எல்லா திட்டங்களுக்கும் பார்த்தீங்கன்னா 75% மத்திய அரசுடைய பங்கு இருக்கு. 75% ஒரு வீடு இன்னைக்கு 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா வீடு இருக்குன்னா 75 லட்ச ரூபா, சாரி 75% மத்திய அரசுடைய பங்கு இருக்கு. இது ஏதாவது பட்ஜெட்ல சொல்லியிருக்காங்களா? சொல்லலை. ஜிஎஸ்டியை பொறுத்த மட்டும் 20,000 கோடி ரூபா வர வேண்டியிருக்குன்னா, ஏற்கனவே புரட்சித்தலைவர் அம்மா முதலமைச்சராக இருக்கும்போது ஜிஎஸ்டி தமிழ்நாட்டுக்கு நாங்கள் கொண்டு வர மாட்டோம், விட மாட்டோம்னு சொன்னாங்க. கொண்டு வர மாட்டோம் இல்லை, வர விட மாட்டோம்னு சொன்னாங்க. ஆனால் அப்பவே சொன்னாங்க, முதல் 5 வருடங்களுக்கு உங்களுக்கு இழப்பீடு எவ்வளவு இருக்கும், ஜிஎஸ்டியில் ஒரு ஆண்டுக்கு எவ்வளோ இழப்பு, ஒரு 5 வருஷத்துக்கு நாங்கள் ஒரு காம்பன்சேஷன் கொடுப்போம், அதுக்கு பிறகு எந்த விதமான காம்பன்சேஷன் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இதில் என்னென்னா, ஜிஎஸ்டி பொறுத்த மட்டும் அந்த 5 வருஷத்தோட நிப்பாட்டிட்டாங்க, அதுக்கப்புறம் வராது. ஆனால் இன்னும் மறுபடியும் தொடர்ந்து எங்களுக்கு ஜிஎஸ்டி வரணும் வரணும்னு இவங்க சொல்லிகிட்டே இருந்தால், ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொல்லும்போது அது என்ன இருக்க முடியும்? இப்போ ரேஷன் கடையில் வந்து அரிசி கொடுக்குறாங்க, 20 கிலோ அரிசி மத்திய அரசு கொடுக்கு. ஆனால் அது யாரும் இன்றைக்கி சொல்கிறது இல்லை, மாநில அரசு அவங்க கொடுக்குற மாதிரி தான் அவங்க சொல்கிறாங்க. 20 ஒவ்வொரு குடும்பத்திற்கும் இந்தியாவில் உள்ள இன்னைக்கு எல்லா மக்களுக்கும் கரீப் கல்யாணம், அதாவது ஏழைகளுக்கான இலவச திட்டம் அது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 20 கிலோ அரிசி கொடுக்குறாங்க. நான் தமிழ்நாடு அரசு எதுலேயுமே சொல்லலை, எல்லாம் அவங்க கொடுக்குற மாதிரியே தான் சொல்கிறாங்க. ஆக இதெல்லாம் திரும்ப ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொல்லி சொல்லி அவங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இந்த ஒரு பொய்யை கெட்டு என்ன ஏதோ பழமொழி சொல்லுவாங்க, கெட்டிக்காரன் புழுக்கு 8 நாளில் தெரியும்ன மாதிரி. அது பார்லிமெண்ட் எலெக்ஷன் முடிஞ்ச உடனே தெரியும் எல்லாம்.
இல்ல, இது நீங்க சொன்ன அந்த குற்றச்சாட்டு தான். பிரதான் மந்திரி வீடு கட்டும் திட்டத்துல சட்டப்பேரவையில தமிழ்நாடு நிதியமைச்சர் சொல்லும் போது 30% தான் மத்திய அரசு தருது, 70% மாநில அரசு தான் கொடுக்குங்கிறது அவர் ஸ்டேட்மெண்டாக, ஒரு அபிஷியல் ஸ்டேட்மெண்டாக சட்டப்பேரவையில பேசியிருக்காரு.
இல்லை இல்லை இல்லை, நான் ஒரு பதில் உரையில் நான் இல்லை.
நீங்களும் இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அந்த கூட்டத்துல.
அவங்க எல்லாமே சட்டமன்றத்தில் பேசின எல்லாமே போனதோட எடுத்த பட்ஜெட்டையும் போனதோட எடுத்த பட்ஜெட்டு இன்னும் இந்த வருஷம் உள்ள பட்ஜெட் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாலே அதனுடைய வித்தியாசம் உங்களுக்கு புரியும். அதில்
இல்ல, திமுகவினுடைய குற்றச்சாட்டு மற்றொன்று. நீங்க வந்து இதே தாமிரபரணி நதிக்கரைக்கு பிரதமர் வருகிறார் அப்படிங்கும் போதே திமுக ஏற்கனவே வைக்கக்கூடிய விமர்சனங்கள், குற்றச்சாட்டுகள் என்பது வந்து தாமிரபரணியில வெள்ளப்பெருக்கு ஏற்படும் போது, மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்படும் போது பிரதமர் வந்து பார்க்கலங்கிற ஒரு விமர்சனம். அந்த விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க? இந்த நேரத்துல வருவதும் அந்த விமர்சனத்தையும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய தேவை.
இல்லை, அதாவது என்னென்னா, ஒரு மாநில முதலமைச்சருக்கு உள்ள அதிகாரம், அவருக்குள்ள நேர காலங்கள், அதான் வரக்கூடாது என்பதல்ல. அன்னைக்கு ஒரு பிரதம அமைச்சருக்கு இன்னைக்கு உலகத்தினுடைய மிகப்பெரிய தலைவர், இன்னைக்கு 5 தலைவர்களே இன்னைக்கு உலகத்திலே மிகப்பெரிய ஒரு தலைவர், எல்லா இடத்துக்கும் ஒரே நேரத்தில் போயிட முடியாது. ஆனால் வெள்ளம் வந்தது, சேதம் ஏற்பட்டது, உண்மை. நாங்கள் எல்லாருமே களத்தில் நின்னோம். இன்னைக்கு நான் திருநெல்வேலி தொகுதியில் மட்டும் 45,000 வீட்டுகளுக்கு நாங்கள் வந்து எல்லாம் நேரடியாக போய் உதவி செஞ்சுருக்கிறோம். அதுக்கப்புறம் நாங்குநேரி சட்டமன்ற தொகுதியில் பார்த்தீங்கன்னா 15,000 வீடுகள் கொடுத்துருக்கோம். பாதிக்கப்பட்ட தாமிரபரணி ஆற்றங்கரையில் உள்ள ஆத்தங்கரையில் உள்ள எல்லாரும் 15,000 வீடுகளுக்கு உதவி பண்ணி கொடுத்துருக்கோம். நிதியை பொறுத்த மட்டும் ஒவ்வொரு ஆண்டுக்கும் என்ன பண்ணுறாங்கன்னா ஒவ்வொரு மாநிலத்திற்கும் 900 கோடி ரூபா, இது 75%, மாநில அரசு 25, மொத்தம் 1200 கோடி ரூபா வரணும். ஆனால் மத்திய அரசுடைய தொகை அவங்க ஏற்கனவே கொடுத்துட்டாங்க. இவங்க அதில் முதல்ல என்ன பண்ணாங்கன்னா, முதல்ல வந்து நாங்கள் 94% செலவு பண்ணிட்டோம் அப்படின்னு ஒரு அறிக்கை கொடுத்தாங்க. அப்புறம் வெள்ளம் வந்த பிறகு பார்த்தா நாங்கள் 48% தான் செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அது உண்மை தானே, உங்களுக்கு தெரியும்ல. அதனால அந்த அவங்களுடைய வார்த்தைகளையும் வார்த்தை ஜாலங்களால முன்னுக்கு பின் முரணான ஒரு செய்திகளை தான் அவங்க சொல்லிகிட்டே இருக்காங்க.
சரி, நன்றி. நன்றி.